வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஒரு குறிப்பு ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் தூய்மை பணி அது பார்க்கணும்.
மதுரையில் இந்து முன்னணி சார்பில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற்றது. மாநாடு முடிந்த கையோடு சேர்களை அடுக்கி வைப்பது, தண்ணீர் பாட்டில்களை குப்பையில் சேர்ப்பது என தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் ஒழுக்கமான சேவை படையாகவே மாறி தங்களின் கடமையை செய்து மெய்சிலிர்க்க வைத்தனர்.
ஒழுக்கத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள். நாம உட்கார்ந்து இருக்கிற பாக்ஸ்ல நாம பயன்படுத்தின ஏதாவது ஒரு குப்பை, தண்ணி பாட்டில் எது இருந்தாலும் அந்த பாக்ஸ்ல நமக்கு சில ஏற்பாடு இருக்கு. அந்த குப்பை தொட்டியில நம்ம அந்த குப்பைகளை எல்லாம் போடணும். அதே போல சேர் எல்லாம் பத்து பத்து அடுக்கி வச்சிடணும். எடுத்து நாமளே தான், இதுக்காக ஒருத்தர் வேண்டியதில்லை. இதெல்லாம் பார்க்கும்போது தெரியும் நம்ம எவ்வளோ டிசிப்ளின்டு அப்படி இருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். நாம இந்த மாநாடு முடிச்சு வெளியில போகும்போது இத்தனை பாட்டில் இருந்துச்சு, இத்தனை குப்பை இருந்தது, இப்படி இருந்தது, எதுவுமே இருக்கக்கூடாது. அதனால நாம இறுதியாக செய்ய வேண்டியது தீபாராதனைக்கு அப்புறம் இந்த தூய்மை பணி நாமளே செய்துட்டு போயிடணும்.